ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ பற்றின ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்து வந்திருக்கு. ஸோ ஏப்ரலில் கன்ஃபார்மாக பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதை விட்டு போனால் கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதம் வந்து ரிலீஸ் ஆயிரும், பதினஞ்சாம் தேதி இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ வந்து கரெக்டான ஒரு தகவலே வந்து கிடச்சிருச்சுங்க. ஸோ ஏப்ரல் பதினொன்று இல்லை பன்னெண்டு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக வந்து கண்டிப்பாக ஃபீல் ஆகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு மொமெண்ட்டு. ஏன்னா Indian two after long time இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்குள்ளேயும் விஎஃப்எக்ஸும் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி ப்ராமிஸ் பண்ணுறாங்களாம். ஸோ அதனால தான் அந்த ஆர்டிக்கலில் வந்து கன்ஃபார்ம் நியூஸ் தான் வந்து போடுவாங்க. ஸோ இனிமேல் டிலே ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நம்ம வந்து ஹோப்பை ரொம்ப நீங்கள் வளர்த்துக்க வேண்டாம். ஏப்ரல் ஃபோர்டீன்குள்ளே ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கலாம். பட் அதுக்கு மேலே போனாலும் நம்ம வந்து ஓகே அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு ஆர்டிக்கலில் போட்ட பிறகும் இது பொய்யாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிங்கிறது தான். ஆனால் இன்னொரு ஒரு பேட் நியூஸ் இருக்குது. என்ன அப்படின்னா கமல் சார் வந்து மகேஷ் நாராயணன் ப்ராஜெக்டை வந்து கதை கேட்டிருக்காராம். அதாவது மம்முட்டியும் மோகன்லால் இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க ப்ளஸ் கமல் சார் சேர்ந்து மகேஷ் நாராயணனுடைய ஒரு ஸ்க்ரீன் பிளே, கமல் சாருடைய கதை இது இது வந்து நம்ம பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. ஸோ ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் அவர்களுடைய ப்ராஜெக்ட் வந்து டிலே ஆகிட்டே போயிட்டுருக்கு. அந்த ஒரு ப்ரொமோ ஷூட் மட்டும்தான் வந்து எடுத்தாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த ஷாட் வந்து எடுக்கவே இல்லையா, அப்படியே டிலே ஆகிட்டே இருக்கு போல தெரியுது. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹெச் வினோத் வந்து முழிச்சிட்டு இருக்கிறப்ப யோகி பாபு இந்த கதை சொல்லலாம்னு சொல்லி போயிருக்காங்க. பட் யோகி பாபு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஸியாக இருக்கிறதுனால தனுஷை வைத்து ஒரு படத்தை இயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாராம். இன்னொன்று என்னென்னா தீரன் அதிகாரம் இரண்டு நம்ம கார்த்தியுடைய படம் இருக்குல்ல, அதையும் வந்து பிளான் பண்ணியிருந்தார் முத பண்ணுறதுக்கு. இப்போ அதுவும் வந்து இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஹெச் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாய்ப்பும் இல்லாமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறது. கமல் சார் வந்து இன்னும் கரெக்டாக டேட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணல போல தெரியுது. ஸோ மேபி அது ட்ராப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வலைபேச்சில் இருக்கவங்க சொல்கிறாங்க. ஸோ அது தெரியல எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ தூரம் டீசர்லாம் எடுத்துகிட்டு அனௌன்ஸ் பண்ண பிறகும் அது ட்ராப் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து நம்ம மைண்டில் யோசிக்கவே வேண்டாம் அப்படிங்கிறது தான். பட் இந்த மகேஷ் நாராயணன் மூவி தெரியல அது எந்த லெவலுக்கு வந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து சிலம்பரசன் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் கமல் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் வந்து கொடுக்க போகிறாரு. பிப்ரவரி மூன்றாம் தேதி சிலம்பரசன் அவருடைய பர்த்டே. ஸோ அப்போது சிலம்பரசனுடைய அந்த எஸ்டிஆர் நாற்பத்தெட்டுக்கான ஒரு போஸ்டரோ இல்லை ஒரு கிளிம்ஸோ ரிலீஸ் ஆகும் மட்டுமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவகார்த்திகேயனுடைய பர்த்டே பிப்ரவரி பதினேழு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் டீசர் எஸ்கே இருபத்தி ஒன்று கமல் சார் ப்ரொடக்ஷனில் அந்த படம். இந்த ரெண்டு இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகாஸ்ட் பண்ணப்படும்.
ஸோ இது வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியாக வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் பாஸ்கர் அவர்கள் ரீசெண்டாக ஒரு வெப்சீரிஸ் பண்ணியிருந்தார், பார்க்கிங் அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருந்தார். அவர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இதில் பேசும் பொழுது, உங்களுக்கு யார் நல்ல நடிகர் அப்படின்னு சொல்லிங்கன்னா, எனக்கு கமல் சார் தாங்க, ஏன்னா அவர்லாம் எனக்கு தெய்வம். உத்தமவில்லன் படத்துலலாம் ஒரு சீன் அந்த நடிப்பார்ல, பையன் கூட பேசுகிற மாதிரி, அதெல்லாம் நேரில் பார்த்து நானே கண் கலங்கினேன். அப்போ என்கிட்ட கேட்டார், பாஸ்கர் நீங்கள் உண்மையிலேயே எனக்காக ஃபீல் பண்ணுறீங்களா இல்லை இந்த கேரக்டருக்காக நான் நடித்ததை பார்த்து ஃபீல் பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்டார். சார் என்ன சார் நீங்கள் கண்டிப்பாக சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார், நீங்கள் வேறு, உங்களுக்காக நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாராம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கனெக்ட் வந்து இருந்தது. அதே மாதிரி மகாநதி படத்துலேயும் வந்து ஒரு டைலாக் வந்து தலைவாசல் விஜய் பேசுவார், மஞ்சில் இருக்க மாஞ்சா சோறை வந்து எடுக்கணுன்ட்டு, என்ன அது புதுசாக இருக்குன்னு சொல்லி கேட்டாராம். அப்போ இவரும் வந்து பேசி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்குது, ஓகே நல்லா இருந்தால் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஆர்டிஸ்ட்கான ஸ்பேஸும் கொடுக்குறாரு பாருங்க கமல் சார். அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதெல்லாம் வந்து இயல்பாக எல்லாத்துக்கும் வந்து கிடைக்காது. அது தலைவாசல் விஜய் அவர்கள் இப்போ லே லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பேசியிருக்காரு. இந்த மாதிரி கமல் சார்லாம் வந்து சொல்லுவாங்க டாமினண்ட்டாக இருப்பார், எந்த ஸ்கோர் பண்ண விட மாட்டாருன்ட்டு. ஆனால் அவர்லாம் வந்து நான் ஏதோ ஒரு டைலாக் சொன்னேன், அது என்னன்னு கேட்டுட்டு அதை ரீட்டைன் பண்ண சொன்னார், அது டைலாக் பேப்பர்லேயே இல்லை, அதெல்லாம் வந்து மனசில் யாருக்கும் வராது, எல்லாம் ஒருத்தன் நம்மளோட பெரிய ஆள் நடித்தான் அப்படின்னா அப்படியே கவுத்திடுவானுங்க, பட் கமல் சார் கிட்ட அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ரொம்ப மிகைப்படுத்தி பேசியிருந்தார். செம்மையாக இருந்தது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ அரசியல் சார்ந்து நம்ம வருவோம். ஸோ கமல் சார் வந்து முடிவு பண்ணிட்டாரு, கூட்டணி பொறுத்து நான் முடிவு பண்ணிக்கிறேன், நீங்கள் தேர்தல் பணிகளை வந்து ஆரம்பிங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது, ஓகேவா? அதே மாதிரி என்னுடைய கொள்கை சிந்தனை இந்த ரெண்டுலேயும் வந்து இடைப்பட்டு ஏதாவது வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கூட்டணி. இன்னொன்று தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி மற்றும் அல்லாமல் மக்களுடைய நலன், இதில் எவ்வித சமரசமும் வந்து நான் பண்ண மாட்டேன். இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த ரெண்டு நாள் செயற்குழு கூட்டங்கள் நடந்துச்சுல, ஸோ அதற்கான ரிசல்ட் ஓகேங்களா? ஸோ கமல் சார் இன்னும் வந்து கூட்டணி முடிவு பண்ணல, டிஎம்கே கூட்டணியும் கிடையாது, இன்னும் எதுவுமே இல்லை. அப்படி எதுவும் அமையலைனா கூட என் கொள்கையோட எவனும் ஒத்து வரலைனா கூட நான் நாற்பது தொகுதியிலும் தனியாக நின்றுக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டார். சரிங்களா? ஸோ இதுதான் அவருடைய ஸ்டாண்டு, அதிரடி முடிவு வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.